ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு வீடியோ வந்து தள்ளி விட்டுறாதீங்க. இது முக்கியமான ஒரு பதிவு. என்னோடய அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம். பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்த இடத்துல ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து என்ன அப்படின்னு பண்ணாங்க அப்படின்னா, ஆக்சுவலி அந்த டாக்டர் ஃபஸ்ட்டு யாருன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த டீம் வந்து அவங்களோட டீமாக. ஸோ வந்து அதுக்காக வேண்டி எங்ககிட்ட எங்கள் அப்பா வந்து உயிரோடு தான் இருக்காங்க, பை டெத்துன்னு எழுதி கொடுக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து திமிராக வந்து பேசிட்டு, அவ்வளோ ஒரு மோசமான வேர்டெலாம் யூஸ் பண்ணி பேசிட்டு, அவங்க டாட்டர் என்னென்னா அப்படி இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க. ஆக்சுவலி என்ன தான் வந்து கோவமாக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே ஃபால்ட் இல்லை அப்படின்னா கிளியர் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு இல்லை, இவ்வளோ வந்து ஒரு ஹார்ஷான வேர்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணால் பேஷண்ட்டை ஆக்சுவலி வந்து ரொம்ப முடியாமல் இருக்காங்கன்ட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எவ்வளோ ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. பட் வந்து அப்படி வந்து இருக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி வந்து அவங்க வந்து நடந்துக்கிட்டது உண்மையாகவே ரொம்ப இதாக இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியல, ஐசியூவில் வந்து வச்சுருந்தாங்க. சரி எதுவும் நம்ம பேச வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபர்தராக எதுவுமே அதுக்கப்புறம் நாங்கள் பேசலை. எங்கள் அப்பா அப்புறம் வந்து அப்பா இறந்துட்டாங்க. அப்புறம் அப்படி தான் வந்து நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். ஆக்சுவலி ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு பொசிஷனில் வந்து இருக்கோம் அப்படின்னா அந்த பொசிஷனுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் பயபக்தியோட கடவுளுக்கு பயந்து வேலை செய்யணும். அது வந்து எல்லா துறையில் இருக்கிறவங்களுமே சரி அப்படி தான் நடந்துக்கணும். அதுவும் முக்கியமாக ஒரு டாக்டர் அப்படிங்கிறவங்க எவ்வளோ வந்து உண்மையோடையும் எவ்வளோ இதாகவும் நடந்துக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்துட்டு இது மாதிரிலாம் பேசினது சீரியஸ்லி நான் எந்த ஹாஸ்பிட்டல் என்ன இடம் எதுவுமே நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஆனால் நீங்களாக இருந்திருந்தீங்கன்னா இதுக்கு வந்து என்ன வந்து முடிவு பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தயவு செஞ்சு வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த விஷயம் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு கூட தெரியல. நிறைய நேரம் தோணுச்சு, ஒரு வேளை இந்த கோவத்தினால வந்து வேணுக்குனே வந்து எதாவது பண்ணிட்டாங்களோ அப்படின்லாம் யோசிக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. பட் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து இப்படி பேசுகிறவங்க அப்படி செஞ்சுருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு டவுட்டு வந்து இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் தான் இருந்தாங்க.
இது இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து அவ்வளோ ஒரு மனசு வந்து வலிக்குது இது மாதிரிலாம் வந்து பேசும்பொழுது. தயவு செஞ்சு எல்லோரும் இப்படின்னு நான் சொல்ல வரல, 100ல் ஒரு 20% பேர் வந்து கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னா, 80% பேர் வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப திமிராகவும் பெரிய அதிகாரத்தில் இருக்கிற மாதிரியும் ரொம்ப வந்து இதாக நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இந்த ஒரே ஒரு விஷயத்த அவங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்தணும் தான் இந்த பதிவு போட்டேன். இந்த பூமியில் வாழ்கிற அந்த வாழ்க்கை எல்லாமே வந்து கொஞ்ச நாள் தான். அந்த வாழ்கிற வாழ்க்கையில் எதுக்கு இவ்வளோ ஆணவம், திமிரு, தெனாவட்டு, எதுக்கு இவ்வளோ கேவலமாக நடந்துக்கணும்? கோபம் இருக்குது அப்படின்னா நீ உன் வீட்டில் போய் வந்து காமி. ஆனால் ஒரு யாருன்னே தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், நீன்னு சொல்லக்கூடாது, அவங்க என்ன பண்ணியிருந்துருக்கணும், வந்து கன்வே பண்ணியிருந்துருக்கணும். இல்லை நான் கரெக்டான ப்ரொசீஜரில் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது அது மாதிரி பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு இது மாதிரி ஒரு வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணது இது உண்மையாகவே கரெக்டு கிடையாது. நீங்கள் இது மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.